ஏ ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க? உள்ளோ ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. ஏ மச்சான், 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேல உன் மேலதான் நேச வச்சேனே. ஏ மச்சான், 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேல உன் மேலதான் நேச வச்சேனே. நான் பூ முடிச்சேன், பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான். நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஐயா, எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரமா. நான் தூங்கி ஆனதையா பல காலமா. அத்தை பொண்ணு மாமா மகே முறை சேரத்தான். முத்த உங்க ஆசை எல்லாம் நிறைவேறத்தான். என் உடலு உசுருமா ஒட்டி கொண்ட மாமனே, என்ன தட்டி கலைச்சாலும் நீ எனக்கு காவலே. உன்னை நெஞ்சில நினைச்சு மச்சில குளிச்சு மச்சத்தில் வாழுறேன். எப்பத்தான், எப்பத்தான், எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஐயா, எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும். என்னோட ஆசை ராசா என்னையாளணும். வள்ளுவனும் வாசுகிய போல் வாழணும். வாழ்க்கையில எனக்கு நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேன் ஐயா, நீயே புருஷனா. நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. வரும் சித்திரை மாசத்தில் முத்தத்தை கொடுத்து முத்திரை பதிக்கத்தான். எப்பத்தான், எப்பத்தான், எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
தன்னனே நானே தன்னே நானே, தன்னனே நானே தன்னே நானே, தன்னனே தன்னே நானே, தன்னே நானே, தன்னே நானே.
தன்னே நானே தன்னே நானே, தனனே நானே தானே நானே, தன்னே நானே தன்னே நானே, தனனே நானே தானே நானே.
மச்சானே வேணாமா? மூணு பேர் தான் இருக்காங்கன்னு சொல்லி கோவப்படுறீங்களா? இன்னைக்கு விடுவாங்க, வீட்டுல கொண்டு வந்து வருவாங்க வருவாங்க. எல்லாரும் சத்தம் கொடுங்க, வேஸ்டா நீங்க ஃபுல்லாருமே. Hello hello hello. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரையிறனே நீரா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரையிறனே நீரா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரையிறனே நீரா.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா அப்ப கரையிறேனே நீரா. நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா நான் கரையிறேனே நீரா.
மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகைய பூத்திருக்கேன். மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகைய பூத்திருக்கேன். என்னோட உள்ளத்தில நான் ஒன்னதான் வச்சு புட்டேன், என்னோட உள்ளத்தில நான் ஒன்னதான் வச்சு புட்டேன். உன்னோட காதலினா கண்மூடி தூங்கல, தண்ணியில மீன போல தவிக்கிறேன் ஓ நினைப்பா, தண்ணியில மீன போல தவிக்கிறேன் ஓ நினைப்பா. நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரையிறனே நீரா.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நீரா நான் உருகிறேனே தேனா.
பாக்கு மாத்தி பரிசம் போட பல நாளா காத்திருந்தேன், நீ கிடைக்க வேணும்னு நான் நித்த நித்தம் காத்திருந்தேன்.
பாக்கு மாத்தி பரிசம் போட பல நாளா காத்திருந்தேன். நீ கிடைக்க வேண்டும் ஒண்ணுதான் நித்த நித்த காத்திருக்கேன். என்னோட உள்ளத்தில நான் ஒன்னதான் வச்சு புட்டேன். தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமாக தாங்கிடுவேன். என் பாசம் புரியலையா என்னவரே, நல்ல நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே, நல்ல நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே.
நான் உருகி போனேன் அம்மா, உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நானும் இங்க கரையிறேனே நீரா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நானும் இங்க கரையிறேனே நீரா.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா இப்ப கரைகிறேனே நீரா. உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா. அத்தி பழம் பறிச்சு ராக்காச்சி அண்டமெல்லாம் சுத்தி வந்து தென்பாண்டி வீதியிலே
கருப்பா ஓடி ஐயா, ஓடியா ஏ கருப்பா
தெருவெல்லாம் விளையாடி செண்பக பூ பறிச்சு உத்தமியா பத்தினியா சிவனுக்கே பூஜை செய்து ஓடோடி வாராரா அந்த அழகர் மலை காத்த கருப்பேன் தலவாச அருங்குலவ சட்டமடா.
ஓடி ஐயா. ஓய் ஆடி ஏ கருப்பு அளவு போடுங்கம்மா.
தாய்மார கொலவ போடுங்க.
பெற்றால் பி ராமனத்தி பேரிட்டாய் மாறியலே, மலத்தாண்ட வைரவி தாண்ட வளத்தாண்ட வைரவி தாண்ட கருப்பையா, நீ பிறந்தாய் மலையாளம், பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பேரு கொண்டாய் கீழ்நாடு.
ஓடோடி வாகருப்பா,
நீ இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் மேல்நாடு. ஏ வண்ட துறைய வண்ட துறைய வணங்கா முடி வணக்காளி வல்லத்து பொன்கருப்பு, என் கோட்டை கருப்பையா, என் கோட்டை கருப்பையா, லாவடி கருப்பையா, சுந்தரலிங்க கருப்பையா, நீ ஆடி வர வேணுமாடா.
ஓடோடி வாகருப்பா.
போடுங்க.
ஆமோய்.
கோட்டை நல்ல திருமதிலா கருப்பா திருமதிலா திருமதிலா கொலுவிருக்க மண்டபமா கருப்பே மண்டபமா கருப்பே மண்டபமா.
ஐயா கோடரல்லே கொண்டக்காரா கருப்பா கொண்டக்காரா, ஐயா கொண்டக்காரா, ஏ கொண்டக்காரா, ஏ கோத்த முத்து பல்லழகா கருப்பா பல்லழகா கருப்பா பல்லழகா.
நட குலுங்கோ கருப்பா நட குலுங்கோ நட குலுங்கோ நாகமணி ஓசையிடும் உனக்கு ஓசையிடும் கருப்பா ஓசையிடும்.
அதே சன்னதியா சன்னதியா ராசா சன்னதியா ஏ சன்னதியா ஐயா அடையாளம் தலப்பாவா உங்களுக்கு தலப்பாவா கருப்பா தலப்பாவா.
வைக்கும் கால்களுக்கு இருக்கலம்போ சல்லடமா மாட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு அகலம்போ சல்லடமா கருப்பே சல்லடமா கருப்பே சல்லடமா.
ஓடியா கருப்பா ஆமோய் கருப்பு ஆமோய். உனக்கு ஆடு பந்தம் ஒரு கையில சீமா, ஒரு கையில உங்களுக்கு ஒரு கையில ராசா, ஒரு கையில ஏ அடுக்கு தடி மறுகையில கருப்பா மறுகையில உனக்கு மறுகையில
நட குலுங்கோ குலுங்கோ நாகமணி ஓசையிடும் உனக்கு ஓசையிடும் கருப்பா ஓசையிடும்.
ஓடியா கருப்பா. ஐயா கச்ச நல்ல என் கச்ச கட்டி என் கரு கச்ச ஐயா சுங்காலிட்டு வீரபந்தம் என் கை வீடிட்டு என் வீச்சருவா என் சொல்லாட்டிக்கிட்டு ஆறு அடி கூந்தலடா கருப்பா கூந்தலடா உனக்கு கூந்தலடா என் கூந்தலடா என் 60 அடி ஐயா 60 அடி ஐயா 60 அடி வீச்சருவா கருப்பா வீச்சருவா உனக்கு வீச்சருவா
தலமுழுகி கருப்பா தலமுழுகி தல உணர்ந்த தாமதமா கருப்பே தாமதமா கருப்பே தாமதமா.
கருப்பா. ஐயா அழகர் மலை காட்டா புள்ள ஐயா காட்டா புள்ள அழகர் மலை காட்டா புள்ள என் அரிராமே வளர்த்த புள்ள சாமி வளர்த்த புள்ள கருப்பா வளர்த்த புள்ள.
சக்தியுள்ள தெய்வமாயா நதியே விட்டு வாயா.
ஆமோய் கருப்பா.
சக்தியுள்ள தெய்வமாயா கருப்பா தெய்வமாயா ஓ சன்னதியே விட்டு வாயா
ஓடி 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 ஐயா.
விட்டு வாயா.
ஏ சாமக்காடு ஏ தவறுதடா ஏ சபரிமலை ஏ கருப்பா சுவாமி சாச்சாரு என் கொண்டக்காரே, அவ சபரிமலை என் காவக்காரே. ஆடுவாடா பாடுவாடா கருப்பே பாடுவாடா சாமி பாடுவாடா ஏ பாடுவாடா ஆளாளி போடுவாடா கருப்பே போடுவாடா ராசா போடுவாடா.
ஊருக்கே
ஓடியா ஓடியா ஓடியா.
ஒத்த நல்ல மரமா
ஆடி ஆமோய் ஓடியா ஓடி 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 ஓடி. ஆடி ஆமோய்.
ஒத்த மாறே ஓடி வாயா கருப்பா ஓடி வாயா ஐயா ஓடி வாயா.
உனக்கு நீதி ராமமடா சாமி ராமமடா உனக்கு ராமமடா ஏ ராமமடா ஏ கிளி போல ஐயா கிளி போல ஏ கிளி போல கொண்டையடா உனக்கு கொண்டையடா கருப்பா கொண்டையடா.
நீ நாட்டுக்குத்தான் அதிகாரியா கருப்பா அதிகாரியா, நீ நல்லதொரு தெய்வமாக கருப்பா தெய்வமாக ஊருக்கு தான் அதிகாரியா,
ஆமோய் ஓடியா ஓடி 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 ஐயா ஓடி ஓடி. ஆமோய் ஆடி ஆமோய் ஏ கருப்பி ஓடியா.
ஊருக்கு தான் அதிகாரியா கருப்பா அதிகாரியா, நல்லதொரு தெய்வமாக கருப்பா தெய்வமாக கருப்பா தெய்வமாக.
ஏன் முளப்பாரி காவலுக்கு சாமி காவலுக்கு முளப்பாரி காவலுக்கு ஐயா காவலுக்கு. என் மாளிகை பாரு என் மாளிகை பாரு என் மாளிகை பாரு கருப்பு வாடா சாமி கருப்பு வாடா எழுந்து ஆடி வாடா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு பூவா சல்லடமா, தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு மாதளம்பூ சல்லடமா கருப்பே சல்லடமா கருப்பே சல்லடமா.
ஆமோய் கருப்பா ஓடியா ஆமோய். ஐயா மயங்கி வைக்கும் என் கால்களுக்கு என் மல்லிப்பூவு என் சல்லடமா. ஆடி வைக்கும் என் கால்களுக்கு என் அரளி பூவு என் சல்லடமா. நீ மயங்கி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு ஐயா கால்களுக்கு என் மறி கொழுந்து சல்லடமா உனக்கு சல்லடமா சாமி சல்லடமா.
இந்த நல்ல வேலையில இல சாமத்தில, இந்த நல்ல வேலையில கருப்பா வேலையில இல குழுங்க சாமத்தில கருப்பா சாமத்தில உன்னையத்தான் நான் அழைச்சேன் நீ ஓடோடி அருமையா, உன்னையத்தான் நான் அழைச்சேன் கருப்பா நான் அழைச்சேன் நீ ஓடோடி வாருமையா கருப்பா வாருமையா கருப்பா வாருமையா.
ஏ கருப்பா ஆடி ஐயா ஆடு ஆமோய்.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது என் கருப்பனுக்கு தங்க கலசம் மின்னுது.
அருவா பளபளக்குது, என் கருப்பனுக்கு ஆவேசம் அருள் பொங்குது.
நல்ல கொண்ட போட்டு கோச்சமுத்து பல்லழகா. போட நல்ல கொண்ட போட்டு கோச்சமுத்து பல்லழகா. கொடிய வேட்டையாடி எல்லாம் வாராருக்கே கருப்பசாமி.
பார்க்க பயமா இருக்குது, என் கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லரிக்குது. கோபுரமும் மினுமினுக்குது, என் கருப்பனுக்கு கோடையிடிதான் முழங்குது.
முத்து என்ன போல வடிவழகே கருப்பசாமி. வைத்த முத்து என்ன போல வடிவழகே கருப்பசாமி. செவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாடி.
ஐயா, அங்கே இடி முழங்குது, என் கருப்பனுக்கு தங்க கலசம் மின்னுது. அருவா பளபளக்குது, என் கருப்பனுக்கு ஆவேசம் அருள் பொங்குது.
நல்ல குதிரையில வீச்சருவா கையில் ஏந்தி. வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையில் ஏந்தி. பகல் வேட்டையாடி இல்ல வாராருங்க கருப்பசாமி.
கோடையிடிதான் முழங்குது, என் கருப்பனுக்கு கோபுரமும் மினுமினுக்குது. பார்க்க பயமா இருக்குது, என் கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லரிக்குது.
நாடும் செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடும் செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரும் செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும்.
அங்கே இடி முழங்குது, என் கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அருவா பளபளக்குது, என் கருப்பனுக்கு ஆவேசம் அருள் பொங்குது.
பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். பார்க்க வந்த மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும்.
கோபுரமும் மினுமினுக்குது, என் கருப்பனுக்கு கோடையிடிதான் முழங்குது. பார்க்க பயமா இருக்குது, என் கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லரிக்குது.
அருவா பளபளக்குது, கருப்பனுக்கு ஆவேசம் துள்ளி வருது. பார்க்க பயமா இருக்குது, கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லரிக்குது. அங்கே இடி முழங்குது,
கருப்பனுக்கு தங்க கலசம் மின்னுது. அருவா பளபளக்குது, என் கருப்பனுக்கு ஆவேசம் அருள் பொங்குது. என் கருப்பனுக்கு ஆவேசம் அருள் பொங்குது.
அப்படி இருக்கு வேலையில. அப்படி இருக்கு வேலையில.
சரி.
நாளை காலை 8:30 மணி அளவில் குற்றால தீர்த்தம் எடுக்க போக இருப்பதால் நில்லுங்க, பொறுங்க. ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஸ்ரீ வடக்குத்தி அம்மன் திருக்கோயில் முன்பாக வரவும். மங்களம் மங்களம் மங்களமே, மாரிக்கு ஒரு மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே, எங்க காளிக்கு ஒரு மங்களமே.
மங்களம் மங்களம் மங்களமே, திருவாய்மலைக்கு மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே, எங்க சந்தன மாரிக்கு மங்களமே.
மங்களம் மங்களம் மங்களமே, பழனியாண்டவருக்கு மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே எங்க பாலமுருகனுக்கு மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே தலவங்கோட்ட மக்களுக்கு.
மங்கள மங்கள மங்களமே எம்மா வடக்குத்தியாளுக்கு மங்களமே.
மேலடித்த எனக்கு மேலடித்த மாமாவுக்கு கோடி கோடி மங்களமே.
பந்தல் போட்ட அண்ணாச்சிக்கு ஆனந்த கோடி மங்களமே.
உரிமிழுத்த அண்ணாவுக்கு கோடி கோடி மங்களமே.
பந்தல் போட்ட அண்ணாச்சிக்கு ஆனந்த கோடி மங்களமே.
பாட்டு பாடிய வைஷ்ணவிக்கு கோடி கோடி மங்களமே.
ஆட்ட ஆடிய தொடர்ச்சி அம்மாக்கு ஆனந்த கோடி மங்களமே.
துளசி நல்ல குழுவினருக்கு கோடி கோடி மங்களமே.
கோடி கோடி மங்களமே அம்மா கோடி கோடி மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே பந்தல் போட்ட அண்ணாவுக்கு.
மங்கள மங்கள மங்களமே இங்க ஆடிய போட்ட அண்ணாவிக்கு.
மேல போட்ட ராஜுக்கு தான் கோடி கோடி மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே எங்க மகாகாளிக்கு மங்களமே.
முளைப்பாரி வளர்த்து வந்த ராஜ்குமாருக்கு மங்களமே.
அம்மா மங்கள மங்கள மங்களமே எங்க மக்களுக்கு மங்களமே.
அட்வான்ஸ் கொடுத்து வந்த ஊரு மக்களுக்கு மங்களமே.
அன்னதானம் போட்டவருக்கு ஆனந்த கோடி மங்களமே.
பாட்டு படித்த மகனுக்கு மங்கள மங்கள மங்களமே.
சங்கரன் கோயில் கார்த்திகிட்டா சந்தோஷமா மங்களமே.
ஊரு நல்ல பெரியோருக்கு கோடி கோடி மங்களமே.
நாட்டாமைக்கு மங்களமே எங்க கண்ணக்க பிள்ளைக்கு மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே பொறுப்பாளர் அனைவருக்கும்.
சம்சாரிக்கு மங்களமே கோவில் பூசாரிக்கு மங்களமே.
மைசெட்டு கலைச்செல்வம் மைசெட்டு ஆடியன்ஸுக்கு கோடி கோடி மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே எங்க வடக்குத்தியா மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே மங்கள மங்கள மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே எம்ம மங்கள மங்கள மங்களமே.
கல நிகழ்ச்சி எங்க கல நிகழ்ச்சி கண்ட நல்ல மக்களுக்கு மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே எங்க காயத்ரிக்கு மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே மங்கள மங்கள மங்களமே.
மங்கள மங்கள மங்களமே எம்ம மங்கள மங்கள மங்களமே.
தொழில் போற மங்களமே எங்க அப்பா அம்மாவுக்கு கோடி கோடி மங்களமே. ஆமோய். அப்படி இருக்க வேலையில
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று.
எருமையில் இரவிலே ஆடுமுகம் ஒன்று.
அந்த ஈசனோடு ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
அந்த ஈசனிடம் யானமணி பேச முகம் ஒன்று.
எம கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று.
முகம் யாருமணி பேசமிடம் ஒன்று.
அந்த குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
ஒன்று முகமயில் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
மாறுபடு சூரரை படைத்த முகம் ஒன்று.
ஆறுபடை குரலை அளித்த முகம் ஒன்று.
அவ வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று.
வள்ளிய மலவாழ வந்த முகம் ஒன்று.
ஏ ஆறுமுகமான பொருள் நீ அருள வேணும்.
ஆறுமுகம் அருவினை ஆடுவதேனோ.
ஆதி அருணாச்சலத்தை அமர்ந்த என் பழனி ஆண்டவ பெருமானே.
அப்படி இருக்க வேளையில
சரி.
மகா காளியம்மன் முளைப்பாரி குழு, ஸ்ரீவில்லிபுத்தூர் சீமையில.
அப்படி. சரி.
மகா காளியம்மன் முளைப்பாரி குழு.
ஆமோய்.
கும்மிப்பாட்டு நிகழ்ச்சி மற்றும் முளைப்பாரி வளர்த்தல், முளைப்பாரி கும்மிப்பாட்டு. மகா காளியம்மன் முளைப்பாரி குழு, ஸ்ரீவில்லிபுத்தூர். எங்களிடம் உங்க ஊருக்கு அட்வான்ஸ், வெளியூர்ல இருந்து வந்திருப்பீங்க, அவங்க எங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து நல்ல முறையில் இதே மாதிரியா கலை நிகழ்ச்சி நடத்தி தருவோம். முளைப்பாரி சிறந்த முறையில் கும்மிப்பாட்டோட நாங்கள் கண்டிப்பாக சிறந்த முறையில் நடத்தி தருவோம். உங்க ஊர்ல வளர்க்க எங்களை கூப்பிடுங்க. உங்களை பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மகாகாளி முளைப்பாரி குழு யூடியூப் சேனல் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஐடி காயத்ரி முளைப்பாரி. நன்றி, வணக்கம். தீர்த்த குடத்துக்கு போகும் பக்தர்கள் யாருனாலும் போகலாம்.